ஒரு உடன் ஃபர்னிச்சர் வாங்கணும்னா உடனே வந்து maisha traders வாங்க. உங்களுக்கு லோ பட்ஜெட்ல வேணாலும் வாங்கிக்கலாம், இல்ல மீடியம் பட்ஜெட், ஹை பட்ஜெட், எந்த பட்ஜெட்ல வேணாலும் வாங்கிக்கலாம். எல்லா குவாலிட்டியுமே வச்சிருக்காங்க. எல்லாமே வந்து பெஸ்ட் பிரைஸ்ல வந்து மாய்ஷா ட்ரேடர்ஸ்ல வாங்கிக்கலாம். இந்த மாதிரி பிரீமியமான சோஃபாஸ்மே மாய்ஷா ட்ரேடர்ஸ்ல இப்ப புதுசா லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி சோஃபாஸ்லாம் நீங்க டைரக்டா வந்து நீங்க பார்க்கலாம். எல்லாத்துலயும் உங்களுக்கு ரெடி ஸ்டாக் வச்சிருக்காங்க. தமிழ்நாட்டிலேயே வந்து ஃபர்னிச்சருக்கு சவால் விடுவாங்க இல்ல. இந்த 5 சீட்டர் உட்டன் சோஃபா வெறும் 10,000 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. மேட்ரஸ் 2 பில்லோட சேர்த்து 10,000 ரூபாய்க்கு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. நாட்டு மரத்துல எல்லாத்துலயும் வந்து டிசைன்ஸும் உங்களுக்கு நிறையவே கொடுத்துருக்காங்க. ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்கு. மேட்ரஸ்மே உங்களுக்கு ஏகப்பட்ட ஸ்டாக் வச்சிருக்காங்க. இந்த மாதிரி குவாலிட்டியான ஸ்டீல் பீரெல்லாம் உங்களுக்கு ஸ்டார்டிங் 8,000 ரூபாயில இருந்து இந்த மாதிரி மிரர்லாம் வச்சு கொடுத்துட்டு இருக்காங்க. டீ குட்ல இந்த மாதிரி டிசைன் டிசைனா கார்விங் டிசைன் உள்ள மாதிரி நிறைய மாடல்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீ குட் வந்து உங்களுக்கு 20,000 ரூபாய்க்கு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஃபுல் காம்போ செட் வந்து 20,000 ரூபாய்க்கு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. உங்களுக்கு டீ குட்ல பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட மாடல்ஸ் இருக்கு. இங்க பாருங்க, உட்டன் பீரோவுமே வச்சிருக்காங்க. ஏகப்பட்ட மாடல்ஸ் வச்சிருக்காங்க. எல்லாமே வந்து டாடா ஸ்டீல் உங்களுக்கு 10 இயர்ஸ் வந்து வாரண்டி கொடுக்குறாங்க. உட்டன் சோஃபால இவங்ககிட்ட ஏகப்பட்ட மாடல்ஸ் இருக்கு. இங்க பாக்குறது எல்லாமே ஃபர்ஸ்ட் குவாலிட்டி உட்டன் சோஃபா. இது மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் உட்லயே இருக்கு. 5 சீட்டரே வந்து 16,000 ரூபாயில இருந்து கொடுத்துட்டு இருக்காங்க. பிரீமியமான கார்னர் சோஃபாஸ் கூட இவங்ககிட்ட கிடைக்கும். டீபாயில உங்களுக்கு ஸ்டார்டிங் 1,500 ரூபாயில இருந்து கொடுத்துட்டு இருக்காங்க. பூஜா யூனிட்லாம் வந்து லோ பட்ஜெட்ல இருந்து உங்களுக்கு வந்து ஹை பட்ஜெட் வரை வச்சிருக்காங்க. இது ட்ரெஸ்ஸிங் டேபிள்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு மினிமம் வந்து ஸ்டார்டிங் உங்களுக்கு 3,000 ரூபாயில இருந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இதுலயும் வந்து உங்களுக்கு ஏகப்பட்ட மாடல்ஸ் இருக்குங்க. Dining table, wooden dining table உங்களுக்கு 15,000 ரூபாயில இருந்து கொடுத்துட்டு இருக்காங்க. உங்களுக்கு 4 சீட்டர் இருக்கு, 6 சீட்டர் இருக்கு. இதுலயுமே பாத்தீங்கன்னா ஃபுல் வுட்டும் வச்சிருக்காங்க. உங்களுக்கு கிளாஸ் டாப்புமே இருக்கு. Hi guys, welcome back. நான் உங்க Multi Siva. மணிக்கே ஒரு சென்னையில் உள்ள maisha traders அங்கே வந்திருக்கோம். மாய்ஷா ட்ரேடர்ஸ்னாலே வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்கும், நல்ல குவாலிட்டியான ஃபர்னிச்சர்ஸ் நிறைய வெரைட்டிஸ்ல வந்து கொடுத்துட்டு இருப்பாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா வந்து புதுசா சியான் டெக்கர்ஸ் சொல்லி ஒரு ஸ்டூடியோவே தனியாக ஓப்பன் பண்ணிருக்காங்க. 10,000 ஸ்கொயர் ஃபீட்ல. இவங்க கடையுமே டோட்டலாவே எக்ஸ்பேண்ட் பண்ணிருக்காங்க. ஒரு 1 ஏக்கர்ல வந்து இந்த ஷோரூம் வந்து லான்ச் பண்ணிருக்காங்க. இப்போ நம்ம இருக்கிறது சியான் டெக்கர்ஸ்ங்கிற ஒரு செக்ஷன்ல. இந்த செக்ஷன்ல பிரீமியம் கலெக்ஷன்ஸ் இங்க பாத்தீங்கன்னா தெரியும். ஸோ பிரீமியம் கலெக்ஷன்ஸை பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி பிரைஸ்ல வந்து கொடுக்குறாங்க. இந்த சைடு பாத்தீங்கன்னா வந்து ஒரு பெட்ரூம் செட் அப்படியே உங்களுக்கு காட்டு, ட்ரெஸ்ஸிங் டேபிள், உங்களுக்கு கபோர்டு அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி ஒரு ஃபுல் செட்டுமே வச்சிருக்காங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸும் இருக்கு. உங்ககிட்ட பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா ஒரு 10,000 ரூபாய்க்கு கட்டில் வித் மேட்ரஸ், ஒரு 10,000 ரூபாய்க்கு உட்டன் சோஃபா அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி கலெக்ஷன்ஸுமே நிறைய வச்சிருக்காங்க. ஸோ இது எல்லாத்தையுமே வந்து இந்த வீடியோல ஒன் பை ஒன்னா பார்க்க போறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணா ஃபுல்லா பாருங்க. நம்ம சேனல் இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம மாய்ஷா ட்ரேடர்ஸ்ல ஃபர்ஸ்ட் பார்க்க போற ப்ராடக்ட் என்ன பாத்தீங்கன்னா கட்டில், குயின் சைஸ் கட்டில், ஃபுல்லா மரக்கட்டிலுங்க. இந்த மரக்கட்டில் யாருமே எதிர்பார்க்காத விலையில, அதுவும் வித் மேட்ரஸ் 2 பில்லோட சேர்த்து 10,000 ரூபாய்க்கு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. நாட்டு மரத்துல இங்க பாத்தீங்கன்னா வந்து டிசைன் எல்லாமே கொடுத்துருக்காங்க. பிளைனா கொடுக்காம 10,000 ரூபாய்க்கு கொடுத்தாலும் வந்து நல்ல ஒர்த்தா வந்து கொடுத்துருக்காங்க. கட்டிலும் பாத்தீங்கன்னா நல்ல வெயிட்டா இருக்கு. ஸோ எல்லாரும் வீட்லயும் வந்து மரக்கட்டில் இருக்கணுங்கிறதுக்காக வந்து லோ பட்ஜெட்ல மரக்கட்டில் வந்து எங்கேயுமே நீங்க பாத்துருக்க மாட்டீங்க. இந்த பிரைஸ்க்கு வந்து வித் மேட்ரஸோட யாருமே கொடுக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு 10,000 ரூபாய்க்கு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ எனக்கு அது வேணாம், அதோட இன்னும் கொஞ்சம் நல்ல பெட்டரா வேணும்னு நினைச்சீங்கன்னா இந்த ஒரு கட்டில் பாத்தீங்கன்னா வெறும் 10,000 ரூபாய்க்கு ஃபுல் வுட், படுக்கிற அதை முடக்கு வந்து வுட்டுல வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ உங்களுக்கு நீட்டா வந்து சிம்பிளா இருந்தாலும் பாக்குறது சூப்பரா நல்ல வெயிட்டா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஒரு கட்டில் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 10,000 ரூபாய்க்கு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த குயின் சைஸ் கட்டில் பாத்தீங்கன்னா வந்து அகேஷா மரத்துல வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அப்படி இந்த சைடு பாத்தீங்கன்னா நல்ல ஹெவியா கார்விங் டிசைனோட நல்ல ஹைட்டா உள்ள இந்த குயின் சைஸ் கட்டில் பாத்தீங்கன்னா வந்து நாட்டு மரத்துல கொடுக்குறாங்க.
இதுவுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரா நல்ல குவாலிட்டியில வந்து கொடுத்துருக்காங்க. பார்த்தாலே தெரியும் எவ்வளவு பெரிய டெக்லாம் கொடுத்து சூப்பரா வந்து பண்ணிருக்காங்க. இந்த ரெண்டு கட்டிலுமே வந்து 10,000 ரூபாய் தான். இதுல என்ன ஸ்பெஷல் பாத்தீங்கன்னா இந்த ஒரு மேட்ரஸ் 8 இன்ச் உள்ள இந்த ஸ்ப்ரிங் மேட்ரஸ் வந்து உங்களுக்கு 7,000 ரூபாய் வரும் தனியா எடுத்தீங்கன்னா. இந்த ரெண்டு கட்டில நீங்க எந்த கட்டில எடுத்தாலும் இந்த மேட்ரஸ் வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு 2,000 ரூபாய் டிஸ்கவுண்ட் பண்ணி 15,000 ரூபாய்க்கு இந்த மேட்ரஸ், ரெண்டு பில்லோ, அதுவும் வந்து உங்களுக்கு ரெக்ரான் பில்லோ, ரெண்டு பில்லோட சேர்த்து வந்து கொடுக்குறாங்க. ஸோ இந்த ஒரு ஆஃபரை மறக்காம யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு கட்டில வந்து 3 கட்டிலுமே வந்து நல்ல குவாலிட்டியா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ எனக்கு லக்ஸரியா வேணும், நல்ல டிசைன்லாம் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த ஒரு கட்டில் எடுத்துக்கலாம். இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்கு. குயின் சைஸ் மகாகனி கட்டில் உங்களுக்கு மொபைல் ஸ்டோரேஜோட வந்துடும். ஸோ படுக்கிற இடம் முதற்கொண்டு உங்களுக்கு பலகையில கொடுத்துருக்காங்க. நல்ல ஹெவியான கட்டில். இந்த கட்டிலோட சேர்த்து இந்த கட்டிலோட ஒர்த் வந்து 13,000 ரூபா வரும். இந்த மேட்ரஸ் 8 இன்ச் உள்ள இந்த ஸ்ப்ரிங் மேட்ரஸோட ஒர்த் வந்து உங்களுக்கு 7,000 ரூபா வரும். ரெண்டும் சேர்த்து உங்களுக்கு 20,000 ரூபா வருது. இந்த ரெண்டு குவாலிட்டியான ப்ராடக்ட்டும் சேர்த்து 20,000 ரூபா வருது. இதுல வந்து உங்களுக்கு 2,000 ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணி இந்த காம்போ எடுக்கிறீங்க அப்படின்னா 18,000 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. இது கூட உங்களுக்கு ரெண்டு பில்லோ, உங்களுக்கு பெட் ஸ்ப்ரெட், பில்லோ கவர் எல்லாமே சேர்த்து கொடுக்குறாங்க. ஸோ இந்த காம்போ உங்களுக்கு 18,000 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. நம்ம பார்த்த எல்லா மரக்கட்டிலுக்குமே வந்து 5 வருஷம் வாரண்டி கொடுக்குறாங்க. தமிழ்நாட்டிலேயே வந்து பர்னிச்சருக்கு சவால் விடுவாங்க இல்ல இந்த 5 சீட்டர் உட்டன் சோஃபா வெறும் 10,000 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி 10,000 ரூபாய்க்கு நீங்க எங்கேயுமே பார்த்திருக்க மாட்டீங்க. ஸோ இந்த உட்டன் சோஃபா மட்டுமே உங்களுக்கு 10,000 ரூபாய்க்கு வந்து கொடுத்துருக்காங்க 5 சீட்டர். ஸோ உங்களுக்கு குஷன் வேணும் அப்படின்னா இந்த மாதிரி உங்களுக்கு ஃபோம் குஷன் வித் இந்த வெல்வெட் கிளாத்தோட போட்டு உங்களுக்கு 3,500 ரூபாய்க்கு ஃபுல் செட் குஷன் வந்து கொடுக்குறாங்க. உடன்ல உள்ள உங்களுக்கு டீப்பா வந்து இந்த டீப்பா ஃபுல்லா வந்து உடன். ஸோ இது வந்து உங்களுக்கு 2,500 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. மொத்தமா சேர்த்து உங்களுக்கு 16,000 ரூபாய் வருதுங்க. இதுலயே உங்களுக்கு 1,000 ரூபாய் டிஸ்கவுண்ட் பண்ணி இந்த ஃபுல் செட் காம்போ வந்து உங்களுக்கு 15,000 ரூபாய்க்கு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த பிரைஸ்க்கு எங்கேயுமே வாங்க முடியாது. கல்யாண சீர்வரிசை காம்போ ஸ்பெஷலா வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த ரெண்டு கட்டில் இதுல ஏதாவது ஒன்று எடுத்துக்கலாம். நம்ம பாக்குற இந்த ஸ்டீல் பீரோ இல்லாட்டி இந்த உடன் வார்ட்ரோப், இது ரெண்டுல ஏதாவது ஒன்று எடுத்துக்கலாம். இந்த 5 சீட்டர் சோஃபா செட்டு, டீபாய், இந்த உட்டன் டைனிங் டேபிள், இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள், இந்த 7 பொருளும் சேர்த்து உங்களுக்கு 56,000 ரூபாய் ஒர்த்து உள்ள இந்த காம்போ வெறும் 49,999 ரூபாய்க்கு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. உடனே ஸ்கிரீன்ல உள்ள நம்பர் கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நம்ம இப்ப பட்ஜெட்ல நிறைய கட்டில் பார்த்தோம். அந்த கட்டில எல்லாத்துலயும் உங்களுக்கு ரெடி ஸ்டாக் வச்சிருக்காங்க. 10,000 ரூபாய் கட்டில் பாருங்க எவ்வளவு ஸ்டாக் இருக்குன்னு சொல்லி எல்லாத்துலயும் வந்து டிசைன்ஸும் உங்களுக்கு நிறையவே கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு 10,000 ரூபாய் கட்டில் அந்த காம்போல பார்த்தோம்ல, கட்டில் வித் மேட்ரஸோட 10,000 ரூபாய், அதுலயுமே நிறைய ஸ்டாக் இருக்கு. கட்டில பொறுத்தவரை உங்களுக்கு நிறைய ஸ்டாக் வச்சிருக்காங்க. அப்படி இங்க பாருங்க, சோஃபா செட் பார்த்தோம்னா நம்ம 10,000 ரூபாய்க்கு ஃபுல் செட் 5 சீட்டர், அதுலயுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்கு, நிறைய ஸ்டாக் வச்சிருக்காங்க. இது ஃபுல்லாவே ஸ்டாக் தான். அப்படியே மேல பாருங்க மேட்ரஸ்மே உங்களுக்கு ஏகப்பட்ட ஸ்டாக் வச்சிருக்காங்க. இந்த மாதிரி குவாலிட்டியான ஸ்டீல் பீரெல்லாம் உங்களுக்கு ஸ்டார்டிங் 8,000 ரூபாயில இருந்து இந்த மாதிரி மிரர்லாம் வச்சு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இதுலயே எனக்கு வெயிட் நல்லா வேணும், ஹெவியா வேணும்னு வச்சுக்கலாம். உங்களுக்கு 10,000 ரூபாய்க்கே இந்த மாதிரி சூப்பரான பீரோலாம் கொடுத்துருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ராக்ஸ் இருக்கு. உங்களுக்கு ஸ்டோரேஜுமே பாத்தீங்கன்னா தாராளமா இருக்கு. இந்த மாதிரி சேஃப்டி லாக்லாம் வச்சு சூப்பரா வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ பீரோல இது மட்டுமா அப்படின்னு கிடையாது, இதுலயும் வந்து உங்களுக்கு நிறைய ரேஞ்சஸ் இருக்கு. உங்களுக்கு டிசைன் நிறைய மாடல்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்க. ஸோ ஒவ்வொரு மாடலுக்கு தகுந்த மாதிரி பிரைஸும் மாறும். இந்த தலப்பா மாடல் பீரோ யாருமே தர முடியாத பிரைஸ்ல உங்களுக்கு வெறும் 13,000 ரூபாய்க்கு வந்து கொடுத்துருக்காங்க. சைஸ் பாருங்க எவ்வளவு லென்த்தா இருக்கு சொல்லி. இதுல 2 லாக்கர் வந்துரும் உங்களுக்கு. உங்களுக்கு மிரரோட பெரிய மிரர், நம்ம வெளில எங்கேயா கிளம்புறோம் அப்படின்னா இதுக்கு முன்னாடி என்ன போதும் ஃபுல் வியூ தெரியும். அந்த மாதிரி பெரிய மிரர் வச்சு இந்த தலப்பா மாடல் பீரோ வெறும் 13,000 ரூபாய்க்கு வந்து பெஸ்ட் பிரைஸ்ல வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. எப்பவுமே இவங்ககிட்ட ஒரு 50ல இருந்து 100 பீஸ் வரை ரெடி ஸ்டாக் வந்து இருந்துட்டே இருக்கும். துபாயில இருந்தே உங்களுக்கு துபாய் குயின் மாடல்னு சொல்லி ஒரு பீரோ வந்து இறக்கியிருக்காங்க. இந்த பீரோல என்ன ஸ்பெஷல் பாத்தீங்கன்னா இங்க ஒரு டோர் இருக்கு. இந்த டோரை ஓபன் பண்ணா உங்களுக்கு ஃபுல் மிரர் இருக்கும். உங்களோட மேக்கப் திங்ஸ் எல்லாம் வைக்கிறதுக்கு இங்க நிறைய ரேக்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுலயுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு 2 ரேக், ஒன்னு 2 சேஃப்டி லாக் கொடுத்துருக்காங்க. நிறைய ரேக்ஸ் இருக்கு. ஸோ இந்த மாடல்ல ஸ்பெஷலே வந்து இந்த டோர் தான். ஸோ அப்படியே இங்க வந்தீங்கன்னா உங்களுக்கு செட்டிநாடு ஸ்பெஷலா வந்து பெரிய லாக்கர் வச்சு எனக்கு வந்து நகை பணம் எல்லாமே சேஃபா இருக்கும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த ஒரு பீரோ வாங்கிக்கோங்க. உள்ள வந்து தனியா பெரிய பெரிய லாக்கரா நம்ம பார்த்திருப்போம். அந்த லாக்கரை இந்த பீரோக்குள்ளேயே வச்சு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ளேயும் ஒரு லாக்கர் இருக்கு. இந்த மாதிரி உங்க நகை பணத்தெல்லாம் இந்த மாதிரி சேஃப்டியா வந்து வச்சுக்கலாம். நார்மலா 2 லாக்கர் வந்து தனியாகவும் கொடுத்துருக்காங்க. இந்த 2 பீரோவுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு 15,000 ரூபாய்க்கு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து பெஸ்ட் பிரைஸ்ங்க. இந்த மாதிரி பிரைஸ்க்கு நீங்க எங்கேயுமே பார்க்க முடியாது, வாங்கவும் முடியாது. லோ பட்ஜெட்ல நம்ம நிறைய காட்டு போதும். இந்த மாதிரி ஒரு ஆள் ஹைட் உள்ள மகாராஜா காட்டுல இருந்து உங்களுக்கு இந்த மாதிரி டிசைனர் காட்டு, உங்களுக்கு டீ கூட்லயே வந்து ஏகப்பட்ட மாடல்ஸ் வச்சிருக்காங்க. இந்த மாதிரி இப்போ ஸ்டோரேஜ் உள்ள வந்து மொபைல் ஸ்டோரேஜ் வைக்கிற மாதிரி டீ கூட்ல இந்த மாதிரி டிசைன் டிசைனா கார்விங் டிசைன் உள்ள மாதிரி நிறைய மாடல்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்க. First quality teak wood queen size cot with mobile storage உங்களுக்கு வெறும் 20,000 ரூபாய்க்கு கீழே படுக்கிற இடம் முதற்கொண்டு பலகையோட ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீ குட் வந்து உங்களுக்கு 20,000 ரூபாய்க்கு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த குவாலிட்டியில மாய்சா ட்ரேடர்ஸ்ல மட்டும்தான் வாங்க முடியும். சீசன் வுட்ல வெறும் 15,000 ரூபாய்க்கு குயின் சைஸ் கட்டில் இந்த மாதிரி 2 மாடல் இருக்கு. சூப்பரா வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. நல்ல ஹெவியா இந்த மாதிரி யானை டிசைன்லாம் போட்டு இந்த மாதிரி பிஸ்கெட் மாடல் எல்லாம் போட்டு உங்களுக்கு வந்து சூப்பரா வந்து 15,000 ரூபாய்க்கு இந்த சீசன் வுட்ல வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. வெறும் 20,000 ரூபாய்க்கு இந்த மாதிரி பிராஸ் எல்லாம் வச்சு உங்களுக்கு வந்து சீசன் வுட்ல குயின் சைஸ் காட்டு வித் 2 பில்லோ, இந்த மேட்ரஸ், இந்த பெட் கவர், பில்லோ கவர் எல்லாம் சேர்த்து உங்களுக்கு ஃபுல் காம்போ செட் வந்து 20,000 ரூபாய்க்கு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இதுலயே உங்களுக்கு பிராஸ் வச்ச மாதிரி மாடல் இருக்கு. அப்படியே பக்கத்துல பாத்தீங்கன்னா ஆத்தங்கோடி டைல்ஸ் மாடல்லே இருக்கு. உங்களுக்கு ஹெட் சைடும் வந்து டைல்ஸ் மாடல் வந்துடும். அப்படியே வந்து உங்களுக்கு கால் சைடுமே வந்து அந்த டைல்ஸ் டிசைன் எல்லாமே வந்துடும். இந்த மாதிரி பிரீமியமான உங்களுக்கு சீசன் வுட் கட்லேயே வந்து ஃபுல் செட் காம்போவே 20,000 ரூபாய்க்கு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. சீசன் வுட்லயே உங்களுக்கு ஏகப்பட்ட மாடல்ஸ் இருக்குங்க. இங்க பாருங்க, ஸ்கொயர் மாடலு, அப்படியே உங்களுக்கு பிக்னிவார் சொல்லி அந்த பெரிய பெரிய பிஸ்கெட் மாதிரி அந்த டிசைன்ல வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பர்ஃபி மாடல், உங்களுக்கு ஆன்டிக் மாடல், சமோசா மாடல், அதாவது ஸ்கொயர் மாடல்னு சொல்லுவாங்க, முக்கோண மாடல், சமோசா மாடல், அந்த மாதிரி ஒரு மாடல். இங்க வந்து உங்களுக்கு 3D design, உங்களுக்கு LT plus சொல்லி அந்த பிராஸ்லயே வந்து டிசைன்ல வச்சு கார்விங் டிசைன், அந்த பாக்ஸ் டிசைன்லாம் வச்சு இந்த மாதிரி ஒரு மாடல். இந்த மாதிரி உங்களுக்கு சீசன் வுட்லயே ஏகப்பட்ட மாடல்ஸ் இருக்கு. நிறைய மாடல்ஸ் வச்சிருக்காங்க. இது எல்லாமே பாத்தீங்கன்னா இப்ப பார்த்த மாடல்ஸ் எல்லாமே உங்களுக்கு 20,000 ரூபாய்க்கு mattress plus pillow bed cover எல்லாம் சேர்த்து காம்போ வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம படத்துல எல்லாம் பாக்குறது பெரிய மகாராஜா கட்டில், அந்த கொசுவலை எல்லாம் தொங்க விடுவாங்கல்ல, அந்த மாதிரி வந்து பெரிய கட்டில் அது. இந்த ஒரு லெக், இந்த ஒரு போஸ்ட் பாத்தீங்கன்னா வந்து ஒரே மாடல்லயே செஞ்சிருக்காங்க. அந்த கார்விங் டிசைன்லாம் பாருங்க எவ்வளவு லக்ஸுரியா இருக்குன்னு சொல்லி அந்த பாலிஷ் மொத்த கொண்டு அப்படியே பளபளன்னு மின்னுது. இதுல வித் ஸ்டோரேஜோட கூட நீங்க வாங்கிக்கலாம். ஸ்டோரேஜ் வந்து அடிஷனல் காஸ்ட் தான். அடியில வந்து ஸ்டோரேஜ் வேணும்னாலும் வாங்கிக்கலாம் நீங்க. ஸோ இந்த சைடுமே ஹெட் சைடுமே பாத்தீங்கன்னா நிறைய கார்விங் டிசைன் எல்லாமே வந்து உங்களுக்கு ஹேண்ட் கார்விங். இந்த டீ குட் கார்ட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு லைஃப் டைம் வாரண்டியோட வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இதுலயே உங்களுக்கு நிறைய மாடல்ஸுமே வந்து ரெடியா ஸ்டாக் வச்சிருக்காங்க. இதெல்லாம் இந்த மாடல்லாம் பாருங்க எவ்வளவு வந்து பிரீமியமா இருக்குன்னு சொல்லி. இதெல்லாம் நீங்க வீட்டுல போட்டாலே வந்து அது ரூமே வந்து ரொம்ப லக்ஸுரியா தெரியும். அந்த அளவுக்கு வந்து குவாலிட்டியான டீ குட்ல வந்து பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு டீ குட்ல பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட மாடல்ஸ் இருக்கு. இங்க பாருங்க, ஒவ்வொரு மாடலுமே வந்து யூனிக்கா இருக்கும். இவங்ககிட்ட உங்களுக்கு ஒரு ஆள் ஹைட் உள்ள அளவுக்கு வந்து அந்த ஹெட் சைஸ் வந்து இருக்கு. ஸோ இதுலயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய பிரீமியமான நிறைய மாடல்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு டீ குட்டா இருக்கட்டும், அகேஷியா வுட்டா இருக்கட்டும், உங்களுக்கு சீசன் வுட்டா இருக்கட்டும், எல்லா வுட்லயுமே வந்து உங்களுக்கு ரெடியாவே வந்து குயின் சைஸ், கிங் சைஸ்ன்னு சொல்லி எல்லா சைஸ்லுமே அவங்க ரெடியா வந்து காட்டு எல்லாமே வச்சிருக்காங்க. உங்களுக்கு டீ குட்லயும் பார்த்தீங்கன்னா வந்து பிரீமியம் கலெக்ஷன்ஸ் நிறையவே இருக்கு. இதோட பிரைஸ்லாம் வந்து உங்களுக்கு ஒவ்வொரு மாடல் பொறுத்து மாறும். ஸோ டீ குட்ல பிரைஸ் வந்து நீங்க டேரக்டா வந்து விசிட் பண்ணுங்க. Maisha Tradersல பெஸ்ட்டா வந்து பண்ணி கொடுப்பாங்க. பீரோ வந்து ஸ்டார்டிங் 8000 வந்து பார்த்திருந்தோம். இவங்க வந்து உடன் பீரோவுமே வச்சிருக்காங்க. உடன் பீரோ வந்து தனி காசு தான் வரும். ஸோ அதுலயுமே வந்து உங்களுக்கு ஏகப்பட்ட மாடல்ஸ் வச்சிருக்காங்க. இந்த மாதிரி வந்து தூண் உள்ள மாடல் கூட இருக்கு. இதுல ட்ரெஸ்ஸிங் டேபிள் பிளஸ் வந்து இந்த ஸ்டோரேஜ் உள்ள மாதிரி தனியாக நிறைய மாடல்ஸ் இருக்காங்க. இந்த மாதிரி டைல்ஸ் மாடல் கூட வச்சிருக்காங்க. அந்த இதுலயே வந்து நம்ம காட் கூட பார்த்திருந்தோம். நீங்க காட் பிளஸ் பீரோ இந்த மாதிரி காம்போவா கூட எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரே பேட்டர்ன்ல உள்ள மாதிரி. ஸோ இவங்ககிட்ட ஸ்டீல் பீரோ வந்து டாடா ஸ்டீல்ல வந்து வச்சிருக்காங்க. இதுல வந்து வஜ்ரா, வீஃபன், கசான்னு சொல்லி 3 மாடல் வச்சிருக்காங்க. எல்லாமே வந்து டாடா ஸ்டீல் உங்களுக்கு 10 இயர்ஸ் வந்து வாரண்டி கொடுக்குறாங்க. இதுல வந்து உங்களுக்கு 2 டோர் இருக்கு, 3 டோர் இருக்கு. உங்களுக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள் வச்ச மாதிரி கூட மாடல் வச்சிருக்காங்க. இந்த மாடல் என்ன ஸ்பெஷல்னு பாத்தீங்கன்னா வந்து குவாலிட்டி தாங்க. 10 இயர்ஸ் வாரண்டி கொடுக்குறாங்க. Full and full வந்து டாடா ஸ்டீல். ஸோ உள்ள பாத்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான அளவுக்கு உங்களுக்கு பெரிய ஸ்டோரேஜ் இருக்கு. லாக்கர் ஃபெசிலிட்டியோட வந்து கொடுக்குறாங்க. இதுல லாக்கெல்லாம் பாத்தீங்கன்னா எத்தனை பாயிண்ட் இருக்கு பாருங்க, கிட்டத்தட்ட 5 பாயிண்ட் இருக்கு. உங்களுக்கு சேஃப்டிக்கு குறையே இருக்காது. ஸோ ஒரு ஆள் சைஸுக்கு வந்து மிரருமே கொடுத்துருக்காங்க. இதுதான் இந்த ஸ்பெஷல். எல்லா பீரோலையும் பாத்தீங்கன்னா ஒரு ஆள் சைஸுக்கு வந்து மிரர் கொடுத்துருக்காங்க. அதனால உங்களுக்கு ஃபுல் வியூ பாக்குற அளவுக்கு வந்து அந்த அளவுக்கு எல்லாமே கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி பீரோல உங்களுக்கு ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்கு. இந்த மாதிரி கலர்ஸ்லாம் வந்து நீங்க எங்கேயுமே பார்த்திருக்க மாட்டீங்க. கலர்ஸ் பிளஸ் குவாலிட்டி பட்ஜெட்லயும் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. பிரைஸ்லாம் பாத்தீங்கன்னா வெளியில கம்பேர் பண்றப்ப பெஸ்ட் பிரைஸ்ல வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸ்டார்டிங் 6000 இருந்து பார்த்திருந்தோம். இதெல்லாம் வந்து உங்களுக்கு மேக்ஸிமம் வந்து 35,000 குள்ளேயே முடிஞ்சிடும். அந்த மாதிரி எல்லாம் பிரீமியம் கலெக்ஷன் வச்சிருக்காங்க. இந்த பீரோ பாத்தீங்கன்னா உங்களுக்கு சென்டர்ல மிரர் வரும், 3 டோர். உங்களுக்கு கீழேயுமே பாத்தீங்கன்னா வந்து டிரா மாதிரி கொடுத்துருக்காங்க. சூப்பரா இருக்கு. இந்த மாதிரி மாடல்ஸ்லாம் வந்து நிறைய பார்த்திருக்கவே மாட்டீங்க. எல்லாமே வந்து உங்களுக்கு கலெக்ஷன் எல்லாமே சூப்பரா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாடல் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள் மாடல்னு சொல்றாங்க. நீங்க இந்த பீரோ வாங்கினீங்கன்னா ட்ரெஸ்ஸிங் டேபிள் தனியா வாங்கவே தேவையில்ல. இதுலயே வந்து உங்களுக்கு சென்ட்ரல் ட்ரெஸ்ஸிங் டேபிளும் வந்துடும், லாக்கர் வந்துடும், எல்லா ஃபெசிலிட்டியும் இந்த ஒரே பீரோலயே உங்களுக்கு வந்துடும். இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து டாடா ஸ்டீல்ல பண்ணியிருக்காங்க. கசானா, வீஃபன் அந்த சொல்லி ஒரு 3 மாடல் வச்சிருக்காங்க. எல்லாமே வந்து குவாலிட்டியான மாடல்ஸ் தான். உடன் சோஃபால இவங்ககிட்ட ஏகப்பட்ட மாடல்ஸ் இருக்கு. இங்க பாக்குறது எல்லாமே ஃபர்ஸ்ட் குவாலிட்டி உடன் சோஃபா. இதுல வந்து குஷன் வச்ச மாடல்ஸும் இருக்கு. இந்த மாதிரி கலர் கலரான மோல்டட் குஷன் வச்ச மாடல்ஸும் வச்சிருக்காங்க. எல்லாமே வந்து குஷன்ல உட்காந்தீங்கன்னா அவ்வளோ சாஃப்டா இருக்கும். குஷனுக்கு வாரண்டி இருக்கு. இந்த மாதிரி teak wood first quality teak வுட்டுக்கு 10 இயர்ஸ் வர வாரண்டியை வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இதுல ஏகப்பட்ட கலெக்ஷன் வச்சிருக்காங்க. உங்களுக்கு வந்து குஷன்லாம் இல்லாம எனக்கு பிளைனா வேணும் அப்படின்னா கூட இந்த மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் வுட்லயே இருக்கு. இந்த மாதிரி சோஃபாஸுமே வந்து ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீ குட்ல வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இது எல்லாத்துக்குமே வந்து 10 இயர்ஸ் வாரண்டி வந்து கொடுக்குறாங்க. ஸோ உங்களுக்கு நார்மல் டீ குட்ல பாத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு 5 இயர்ஸ் வாரண்டி வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இதுலயுமே வந்து மோல்டட் குஷன் இருக்கு. உங்களுக்கு இந்த மாதிரி சோஃபாலாம் உங்களுக்கு ஸ்டார்டிங் வந்து 5 சீட்டரே வந்து 16,000 ரூபாயில இருந்து கொடுத்துட்டு இருக்காங்க. குஷன் வந்து எக்ஸ்ட்ரா வரும். ஸோ இந்த சோஃபாலையுமே பாத்தீங்கன்னா நிறைய குஷன்ஸ் இருக்கு. குஷன் கலர் பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்கு. அப்படியே அங்க பாருங்க, கிளாத் வந்து அந்த குஷன் கிளாத் வந்து உங்களுக்கு தனியாவே இருக்கு. உங்களுக்கு பிடிச்ச கலர்ஸ் வந்து நீங்க மாத்திக்கலாம். ஸோ இவங்ககிட்ட பாத்தீங்கன்னா கார்னர் சோஃபாஸுமே வச்சிருக்காங்க. இந்த மாதிரி 5 பேர் உட்காரக்கூடிய கார்னர் சோஃபா. இதுவுமே ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீ கூட்டு. இதுவுமே உங்களுக்கு 10 இயர்ஸ் வாரண்டி இருக்கு.
இதுக்கு மேட்சா நீங்க டீபாய் கூட எடுத்துக்கலாம். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஷேப்ல வந்து டீபாய் வச்சிருக்காங்க. இதுக்கு மேலே கிளாஸ் கூட வரும். இந்த மாதிரி உங்களுக்கு பிரீமியமான கார்னர் சோஃபாஸ் கூட இவங்ககிட்ட கிடைக்கும். இதுவுமே வந்து ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீ கூட்ல வந்து இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. உங்களுக்கு பிரைஸ் ரேஞ்சுக்கு தகுந்த மாதிரி லோ பட்ஜெட்ல 10,000 ரூபாயிலிருந்து உங்களுக்கு ஏகப்பட்ட மாடல்ஸ் வந்து வச்சிருக்காங்க. ஸோ டீபாயில உங்களுக்கு ஸ்டார்டிங் 1500 ரூபாயிலிருந்து கொடுத்துட்டு இருக்காங்க. உங்களுக்கு மினிமம் பட்ஜெட்ல இருந்து இந்த மாதிரி டீ குட் கலெக்ஷன், இந்த மாதிரி மேல வந்து கிளாஸ் வர மாதிரி நிறைய மாடல்ஸ் வந்து வச்சிருக்காங்க. உங்களுக்கு பூஜா யூனிட்லாம் வந்து லோ பட்ஜெட்ல இருந்து உங்களுக்கு வந்து ஹை பட்ஜெட் வர வச்சிருக்காங்க. இதுவுமே ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2500 ரூபாயிலிருந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ உங்களுக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மினிமம் வந்து ஸ்டார்டிங் உங்களுக்கு 3000 ரூபாயிலிருந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இதுலயும் வந்து உங்களுக்கு ஏகப்பட்ட மாடல்ஸ் இருக்குங்க. அப்படியே இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு dining table, wooden dining table உங்களுக்கு 15,000 ரூபாயிலிருந்து கொடுத்துட்டு இருக்காங்க. உங்களுக்கு 4 சீட்டர் இருக்கு, 6 சீட்டர் இருக்கு. இதுலயுமே பார்த்தீங்கன்னா ஃபுல் வுட்டும் வச்சிருக்காங்க. உங்களுக்கு கிளாஸ் டாப்புமே இருக்கு. கிளாஸ் டாப்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு அடியில வந்து பிராஸ் ஃபினிஷ்லாம் கொடுத்து உங்களுக்கு ஒரு ஆன்டிக் லுக்ல வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி சேர்ஸ்ல வந்து குஷன் வச்ச மாதிரி இல்ல குஷன் இல்லாத மாதிரி இதுலயுமே உங்களுக்கு ஏகப்பட்ட ஆப்ஷன் இருக்கு. ஒரு உடன் ஃபர்னிச்சர் வாங்கணும்னா உடனே வந்து maisha traders வாங்க. உங்களுக்கு லோ பட்ஜெட்ல வேணாலும் வாங்கிக்கலாம், இல்ல மீடியம் பட்ஜெட், ஹை பட்ஜெட் எந்த பட்ஜெட்ல வேணாலும் வாங்கிக்கலாம். எல்லா குவாலிட்டியுமே வச்சிருக்காங்க. எல்லாமே வந்து பெஸ்ட் பிரைஸ்ல வந்து மாய்ஷா ட்ரேடர்ஸ்ல வாங்கிக்கலாம். இப்போ நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம பார்த்திருப்போம். நம்ம மாய்ஷா ட்ரேடர்ஸ்ல சியான் டெக்கர்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டூடியோ வந்து தனியா ஓபன் பண்ணிருக்காங்க. இந்த இடத்துல உங்களுக்கு பிரீமியம் சோஃபாஸ் அண்ட் ஃபர்னிச்சர்ஸ் வந்து தனியாவே வச்சிருக்காங்க. 2 ஃப்ளோருக்கு, அதாவது 10,000 ஸ்கொயர் ஃபீட்ல உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காத அளவுக்கு இம்போர்ட்டட் ஃபர்னிச்சர்ஸ், பிரீமியமான கலெக்ஷன்ஸ் வந்து இங்க கொண்டு வந்திருக்காங்க. பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு எவ்வளவு பிரீமியமா இருக்குன்னு. இந்த மாதிரி லக்ஸுரி ஃபர்னிச்சர்ஸ்லாம் இந்த இடத்துல வந்து உங்களுக்கு கிடைக்கும். இது வந்து நம்ம தனியாவே ஒரு வீடியோ வந்து போட போறோம். இப்போ நம்ம லைட்டா வந்து பார்த்துட்டு இருக்கோம். இதுலயும் பாத்தீங்கன்னா எவ்வளவு கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த மாதிரி பிரீமியமான சோஃபாஸுமே மைஷா ட்ரேடர்ஸ்ல இப்ப புதுசா லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி சோஃபாஸ்லாம் நீங்க டேரக்டா வந்து நீங்க பார்க்கலாம். இதுவுமே வந்து 10,000 ஸ்கொயர் ஃபீட் நான் சொன்ன மாதிரி வந்து பெரிய அளவுல வந்து பண்ணிட்டு இருக்காங்க. உடனே ஸ்கிரீன்ல உள்ள நம்பர் கால் பண்ணுங்க, டேரக்டா வந்து பாருங்க. உங்களுக்கு பிடிச்ச ஃபர்னிச்சரை உங்க வீட்டுக்கு எடுத்துட்டு போங்க.